Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் இது ஒரு ராணிப்பேட்டை மாவட்டங்க. இது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்காங்க. கலவை தாலுக்கா இது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சிங்க. இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸும் கலவை தான் வரும். இது இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு அடி வருங்க. முந்நூறு முந்நூற்றம்பது அடி வரும். இது மொத் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தெட்டு சென்ட்டுங்க. அந்த ஒரு ஏக்கர் ஐம்பத்தெட்டு சென்ட்டில் நமக்கு ஒரு எழுபத்தெட்டு சென்ட் மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. ஒரே சர்வே நம்பரில் இருக்குது. அந்த எழுபத்தெட்டு சென்ட் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயிலுங்க. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள்லாம் கிடையாது. ஆனால் இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நீர் வளம் உள்ள இடம். நம்ம சைட்டை ஒட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் பயிரெலாம் வந்து விவசாய சாகுபடி பண்ணுறாங்க. இங்கெல்லாம் தண்ணி பிரச்சனை கிடையாதாங்க. இங்கெல்லாம் வந்து நம்ம சைட்டுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டரில் ஏரிலாம் இருக்குது. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதான். இது வந்து ஒரு அருமையான சைட்டு. இது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சிங்க. இது சைட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு எழுபத்தெட்டு சென்ட் தான் கொடுக்குறாங்க. அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு சென்ட்டில் இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு சென்டின் விலை வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா. நம்ம சைட்லேருந்து ராணிப்பேட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி வரும். உங்களுக்கு வாலாஜா பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு செய்யார் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. இது வேலூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். நம்ம காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வருங்க. சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டு. பெங்களூர் பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றி எழுபது கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது கொஞ்சம் ரெட் சாயில். இது இங்கே நம்ம சைட்லேருந்து வந்தாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வருது. இது புஞ்சை ரெட் சாயிலுங்க. இது சிங்கிள் ஓனர். இது நமக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இரநூறு அடி வருதுங்க. நமக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து இரநூறு அடி வருது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் இபி கம்பெல்லாம் இருக்குது. அதனால் போர்வெல் இபி சர்வீஸ் வேணுன்னா கூட நம்ம போட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுற்றி வந்து கல்லுலாம் நட்டுருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில். இது சைட்டு வந்து ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு எதுவும் கிடையாது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க சைட்டு. உங்களுக்கு காட்டுற பாருங்க அப்படியே. இதாங்க சைட்டு. இது ஒரு அருமையான சைட்டு. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இது ஒரு ரெட் சாயில் மண். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. எழுபத்தெட்டு சென்ட் தான் கொடுக்குறாங்க நமக்கு. இது ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுக்காங்க. இது கலவை தாலுக்காவில் தான் இந்த சைட்டு இருக்குது.